அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது ஒரு மாட்டுப்பண்ணைக்கு ஒரு லோன் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது இவங்க நேம் வந்து சக்திவேல். ஆல்ரெடி வந்து இவங்க அப்ரூவ் ஃபார்வர்ட் ஆன வீடியோ வந்து போட்டிருப்போம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது ஜூன் வந்து செஞ்சி கனரா பேங்க் வந்து போயிருக்குது பாருங்கள். இப்போது இதில் பண்ணி வச்சுருக்கோம், நெக்ஸ்ட் இயர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ நான் ஒரு சில பேங்க் ரெஃபரன்ஸ் கொடுத்தேன், அவர் ஒரு சில பேங்க் ரெஃபரன்ஸில் எடுத்துக்கிட்டு நிறைய கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு பேங்க் இவர் அலைஞ்சிருப்பார். ஆளாலன்னு அலைஞ்சி கஷ்டப்பட்டு ஒரு பேங்க்கில் வந்து ஓகே வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் ஓகே வாங்கினதுக்கப்புறம் மறுபடியும் ஹெச்டிஎஃப்சி பேங்க்லேருந்து இவங்கள்ட்ட போயிட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது ஜூன் வந்து செஞ்சி கனரா பேங்க்னு முடிவு பண்ணணும். இப்போது பார்த்திங்க அப்படின்னா பன்னெண்டு டிசம்பர் தான் அவங்களுக்கு வந்து லோனே வந்து சாங்ஷன் ஆகிருக்குது. இதோட நான் சாங்ஷன் லெட்டர் எல்லாமே நான் வந்து அட்டாச் பண்ணுறேன். இப்போ பன்னெண்டாவது டிசம்பர் தான் வந்து சாங்ஷன் ஆனிச்சு. மறுபடியும் பதிமூணாம் தேதி வந்து நாங்கள் இடிபி ட்ரைனிங் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட் உள்ளே வர்றீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டைம் எடுக்கும். அதாவது பேங்க் நீங்கள் ஓகே அப்படின்னா சீக்கிரமாக உங்களுக்கு வந்து மூவ் ஆகிரும். பேங்க் ஓகே இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நம்ம வந்து உள்ளே போகணும். இப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அடமானம் இல்லாத கடன் தான் வந்து பண்ணி தர்றாங்க. ஸோ அடமானோட ஒரு இருபது லட்சம் அந்த மாதிரினா அடமானத்தோடு பண்ணுவாங்க. இவங்களுக்கு கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஒரு ஒன் ஆர் டூ த்ரீ டேஸில் வந்து லோன் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து கிளைம் பண்ணணும். ஸோ இவர் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு அந்த பேங்க் இந்த பேங்க்னு அலைஞ்சு கடைசியில் இந்த மே மேடமும் வந்து நல்லா கோஆப்ரேட் பண்ணி இவங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இது இல்லாமல் நம்ம கஸ்டமர் ரெண்டு மூணு பேருக்கு அந்த பேங்க்லேயே வந்து நான் ரெஃபரன்ஸும் வந்து கொடுத்துருக்குறேன். ஸோ அதனால ஒரு ப்ராஜெக்ட் வந்து பேங்க் ஓகே ஆகி நம்ம டிசைட் பண்ணி முடிச்சிட்டோம்னா மேபி சீக்கிரம் முடியலாம். ஸோ சப்சிடிங்கையில் கொஞ்சம் காலதாமதம் ஆகும். ஸோ இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஸோ இதே மாதிரி நிறைய கிளைண்ட்டுக்கு நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம். பட் வீடியோ போட முடியாதனால கரெக்டாக வீடியோ போட முடியல. ஸோ இதை நீங்கள் நல்லாவே பாருங்கள், உங்களுக்கே தெரியும். பன்னெண்டு டிசம்பர், ஒம்பது ஜூனு எல்லாமே. ஸோ உங்களுக்கும் இதே மாதிரி ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, வெளில கடைகள் வைக்கிறது, இல்லை வந்து வேல்யூ அடிஷன் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறது உங்களுக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம்.